அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 15ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு அவிதவா நவமி திதியானது இருக்குதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் தீர்க்க சுமங்கலி யோகம் பெறுவதற்கும் வீட்டில் சுபகாரிய தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகள் நீங்குவதற்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்று மாலைக்குள்ளே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி பெண்களுக்கு யாருக்காவது ஒருத்தங்களுக்காவது தானம் கொடுத்தோம் அப்படின்னாலே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன பொருள் கொடுக்கலாம் என்பது குறித்து இதுக்கு முந்தைய பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிரபஞ்ச வசிய நாளாகவும் கருதப்படுது. இன்றைக்கி ஒன்று இல்லை ரெண்டு அற்புதமான எண்களுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. ஒன்று அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா 369 அப்படிங்கிற நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச நம்பர். அதுவும் அந்த நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய முக்கோண அமைப்பிலேயே வந்து இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆவணி மாதத்தின் 30ஆம் தேதி இதில் வர 3ஐயும் சைஃபர் ஆட் பண்ணிங்கன்னா 3ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது இது அப்படியே மேலே நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா நமக்கு 15 அப்படிங்கிற ஆங்கில தேதி இருக்குது. இதை நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி பாருங்கள், 1 + 5 6ன்னு வந்து கிடைக்குது. அடுத்து பக்கத்தில் 9ன்னு செப்டம்பர் மாதத்தை குறிக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு புள்ளி வச்ச மாதிரி அப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கோண அமைப்பு வந்து கிடைக்கும். இதுவே ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 3 நேரம் கொடுத்து அந்த 3 நேரத்துக்குள்ளே இன்றைக்கி யார் இதை எழுதினாலும் 3 நாளைக்குள்ளே 30 லட்சம் கிடைப்பதற்கு கூட வாய்ப்பு அதிகம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அவசியம் அதையே செஞ்சு பலனடையுங்க. இவை தவிர இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குதுன்னு அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 999 அப்படிங்கிற ஒரு சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கையை நகர்த்தி செல்லக்கூடிய அற்புதமான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி இது செப்டம்பர் மாதம்ங்கிறது 9வது மாதம்ங்கிறதுனால 9ன்னு ஒரு நம்பர் கிடைக்குது. அடுத்தது நவமி திதிங்கிறதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 9வது திதி தான். அடுத்தது இந்த வருஷம் 2025வது வருஷம் இதனுடைய கூட்டுத்தொகை 9. இந்த மாதிரி தான் நமக்கு இந்த சேர்க்கை அமைஞ்சிருக்குது. இது ஒரு பர்ஃபெக்ஷனை வந்து குறிக்கும், ஒரு முழுமையை வந்து குறிக்கும், ஒரு கம்ப்ளீஷனை வந்து குறிக்கும். சரிங்களா? ரெண்டு அற்புதமான காம்பினேஷன் இதில் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன மெத்தட் வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு எண்களையும் சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ரெண்டு எண்களுடைய எனர்ஜியும் வந்து கிடைக்கும். இதன் மூலமாக நம்ம நினச்ச காரியம் வந்து நடந்தேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறீங்க, இல்லை எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஒரே ஒன்று தான், நமக்கு நம்பிக்கை இருந்தால் எந்த இடத்துலேருந்து வேணாலும் இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, நீலம், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலருக்கே வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரெட் கலர் வந்து நம்மளுடைய விருப்பங்களை உடனடியாக வந்து நிறைவேற்றி தந்துடும். இதை எடுத்துகிட்டு முக்கியமாக இந்த 3 நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். அதாவது மதியம் 3 மணிலேருந்து 3 மணி 59 நிமிஷம், 6 மணிலேருந்து 6 மணி 59 நிமிஷம், இரவு 9 மணிலேருந்து 9 மணி 59 நிமிஷம். ஏன்னா இன்றைக்கி இந்த 3 நேரங்களுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த நேரத்துக்குள்ளார செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க இரவு 12 மணிக்குள்ளார செஞ்சுருங்க. இப்போ பேனா மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சுட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லேயும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் ஒரு பாட்டில்லையோ ஒரு டம்ளர்லேயோ தண்ணி வச்சுக்கிறது இன்னும் சிறப்பு. அதாவது இந்த மெத்தடுக்கு நம்ம கையில் எழுதணும் அப்படின்னாலே ரிசல்ட் கிடச்சிரும். இருந்தாலும் இன்றைக்கி திங்கட்கிழமைனால இருக்கிறதுனால நம்ம சந்திர பகவானின் காரகத்துவம் பொருந்திய நீரை பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதனால் கிடைக்கிறவங்க எடுத்துக்கோங்க, கிடைக்காதுன்னா பரவாயில்ல, அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. சரிங்களா? முடிஞ்சவங்க தண்ணீர் வந்து பயன்படுத்துங்க. பாட்டில்லையோ டம்ளர்லையோ ஏதாவது ஒன்றில் குடிக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சுட்டு அதன் பிறகு நான் சொல்கிறத செய்யுங்க. இப்போ உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டுனுடைய அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு நீங்கள் முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. எப்போதுமே இந்த 369 யூஸ் பண்ணும்போது ட்ரையாங்கிள் ஷேப் பயன்படுத்துறது அதிகப்படியான பலன் கொடுக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு முறையும் இதை வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ ஒரு பெரிய முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ காலையில் வீடியோ பார்த்தவங்களுக்கு இதில் எப்படி நம்பர் எழுதணும்னு சொல்லியிருந்தேன். அதை மிஸ் பண்ணவங்க இப்போ இதில் காட்டுறேன் பாருங்கள். இங்கே 3 6 9 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது இப்போ இந்த கேப் இருக்குது பாருங்கள், இங்கே வந்து 9 9 9 இப்படி 3 பக்கமும் இங்கே ஸ்க்ரீனில் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நடுவில் உங்களுடைய விஷஸ் வந்து எழுதுங்க. என்ன விருப்பமோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லையோ தமிழ்லையோ வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. வேலை, திருமணம், ஆரோக்கியம், பணம், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, அதை இந்த சென்டரில் நம்மளுடைய விருப்பம் எழுதுன பாருங்கள், அந்த இடத்துல இதை அப்படியே வந்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அப்படி கொஞ்சம் அழுத்தி பிடிங்க. அதாவது பல்ஸெல்லாம் செக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்கள் விரலை வச்சு அந்த விருப்பத்துக்கிட்ட அப்படியே அமுத்தி பிடிச்சிட்டு அப்படியே கண்களை மூடிக்கோங்க. உங்கள் முன்னாடி தண்ணீரையும் வச்சுக்கோங்க. இதில் நம்ம நடுவில் கோரிக்கை எழுதிருக்கோம் இல்லையா, அது நடந்துட்ட மாதிரி அப்படியே வாய் விட்டு மெதுவாக சொன்னாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு நடந்துட்ட மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கணக்கே கிடையாது. ஏன்னா கணக்கு வச்சுக்கிட்டோம்னா மைண்டு ஃபுல்லாக அதில் தான் போகும், அப்புறம் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும். அதனால் உங்களுக்கே வந்து போதும்னு தோன்ற வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போது ஒரு 5 லட்சம் பணம் இருந்தால் போதும் அப்படிங்கும்போது 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 369 இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். 369ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரணும். இல்லைன்னா இப்படி கூட நீங்கள் சொல்லுங்கள், 369 என்ற எண்ணின் உதவியால் எனக்கு 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you, இந்த மாதிரியும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். மொத்தத்தில் இந்த 369 வரணும். நன்றி அல்லது thank you அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சென்டென்ஸை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படி வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும்போது உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணி நீங்கள் சொல்கிற அத்தனை பாசிட்டிவான வார்த்தைகளையும் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இது ரொம்ப ரொம்ப எனர்ஜைஸ்டு வாட்டராக வந்து மாறி இருக்கும். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்துட்டு மாதிரி ஒரு முறை கற்பனையும் பண்ணி பாருங்கள். நிறைய பணம் இருக்குது, நல்ல கம்பெனியில் நல்ல வேலை கிடச்சிருச்சு, சொந்தமாக வீடு கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் என்ன எழுதுனீங்களோ, உங்களுக்கு எழுதியிருந்தாலும் சரி உங்கள் கணவருக்காக எழுதியிருந்தாலும் சரி, அதை அப்படியே வந்துட்டு விசுவலைஸ் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. இப்போ தண்ணீர் வந்து இல்லை அப்படிங்கிறவங்க, நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் கையில் வரைஞ்சிக்கோங்க, உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் இதை அழுத்தி பிடிச்சிக்கோங்க அப்படின்ட்டு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த வார்த்தைகளை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நடந்துட்ட மாதிரியும் விசுவலைஸ் பண்ணுங்கள். இது மட்டும் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். உங்கள் சூழ்நிலைக்கு எது ஒத்து வருதோ அதை வந்து பண்ணுங்கள். நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷமாவது மனசுக்குள்ளே பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு இருக்கணும் இல்லையா, அஃபர்மேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதுவே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறும். தினமுமே நம்மளுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டும் யோசிக்காமல் நமக்கு நல்லது நடந்தால் எப்படி இருக்கும்னு அப்படியே யோசித்தோம் அப்படிங்கும்போது அதுவே ஒரு நல்ல ஒரு மாற்றமாக அமையும். அது இன்றைக்கி இந்த 999 சேர்க்கையும் இருக்குது இல்லையா, இது நம்ம இப்போ இன்றைக்கி கஷ்டப்படுறோம் அப்படிங்கும்போது நாளைக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இன்றைக்கி வேலைக்காக அலையிறோம் அப்படிங்கும்போது நாளைக்கு நல்ல வேலையை ஏற்படுத்தி தரும். பணத்துக்காக கஷ்டப்படுறோம் அப்படிங்கும்போது பணம் கிடைப்பதற்கான வழியை வந்து கொடுக்கும், ஒரு சேஞ்சை வந்து கொடுக்கும். அதனால் இன்றைக்கி அவசியம் நான் சொன்ன இந்த 3 நேரத்துக்குள்ளாரையோ இல்லை இரவு 12 மணிக்குள்ளாரையோ இதை செஞ்சு பாருங்கள். ரிசல்ட் என்னென்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.